சார், மோடியும் டெக்னாலஜியும் வந்து நம்ம பிரிக்க முடியாது. ஏன்னா மோடி அவர்கள் 2014 பதவி ஏற்றதிலிருந்து டெக்னாலஜி எவ்வளோக்கு அவ்வளோ கவர்னன்ஸ்குள்ளே கொண்டு வந்து அதை வந்து எவ்வளோ என்ஹான்ஸ் பண்ணி அதை எப்படி அடாப்ட் பண்ணி மக்களுக்கு சேவை பண்ணுறது அப்படின்றதுல அவர் ரொம்ப குறிக்கோளாக இருந்தார். இப்போது 2020ற்கு மேலே ஏஐயோட வளர்ச்சி வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து AI வந்து பயங்கரமாக டு the notch வந்து டு the power வந்து பூம் ஆயிருக்கு. AI வந்து பூம் ஆயிருக்கு. இந்த தமிழையும் ஏஐயும் எப்படி சேர்க்கணும்னு உங்களுக்கு ஐடியா வந்தது, என்ன ரீசன் சார்?
ரீசன் வந்து ரொம்ப ஒரு ஆப்வியஸான ரீசன் தான். அதாவது உலகத்தினுடைய மூத்த மொழி, உலகத்தினுடைய மிக நவீனமான ஒரு செயற்கை நுண்ணறிவு வடிவத்துக்குள்ளே வரணும். ஏன் ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பல காரணங்கள் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு கிட்டத்தட்ட இப்போ நம்மலாம் AI கேட்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்மக்கிட்ட ஏஐயும் இருக்குது, புத்தகங்களும் இருக்குது, மனிதர்களும் இருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கிட்ட ஒருவேளை AI மட்டுமே இருக்கலாம்.
ஓகே.
AI டிபெண்டன்சி அதிகமாகிடலாம். இப்போ நம்ம தெரிஞ்ச இடத்துக்கே கூகுள் மேப் போட்டு போகிறோம்ல, அது மாதிரி வந்து AI டிபெண்டன்சி போக போக அதிகமாகிட்டே போகுது. எல்லா ஏஐயும் ஃபாரினர்ஸ்டே இருக்குது. நாளைக்கு ஒருவேளை நான் சொல்கிறேன், ஹைப்போதெட்டிக்கல் தான், தமிழை விட மூத்த மொழி ஆங்கிலம்னு சொன்ன ஒரு AI சொன்னுச்சுன்னா
ஓகே,
வாய்ப்பே இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியாது இல்லையா?
இந்த கல்ச்சுரல் டாமினன்ஸ்க்கு இது தேவைப்படுது. நம்ம கல்ச்சரை நம்ம டாமினேட் பண்ணணும் அப்படின்னா காப்பாற்றணும்.
காப்பாற்றிக்கணும்,
டாமினேட்டர் காப்பாற்று, கரெக்டான வார்த்தை நீங்கள் சொன்னது.
முதல்ல நம்ம காப்பாற்றிக்கணும். ஏன்னா இன்னைக்கு உலகத்தினுடைய மூத்த மொழி தமிழ், உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மனித குலத்திற்குமான ஒரு வாழ்வியல் தமிழில் இருக்கிறது அப்படிங்கிறத எல்லா ஊரும் புரிஞ்சிடுச்சு. நீங்கள் உலகத்தினுடைய மிக முக்கியமான யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே தமிழுக்கு சேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் சும்மா ஒன்றும் கொடுக்கல. இங்கே இருக்கிற இந்த மிகப்பெரிய பொக்கிஷங்கள். அப்போது இதெல்லாம் நம்ம வந்து முதல்ல காப்பாற்றி வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அடுத்த தலைமுறையில் இப்போ 10 குழந்தைங்க நீங்கள் எடுக்கிறீங்க, 5 குழந்தைங்களுக்கு தமிழ் வந்து எழுத படிக்க தெரியாது, பேச தான் தெரியும். தமிழ் எழுத்துக்கள் பரிச்சயம் ஆகலை நம்முடைய குழந்தைங்களுக்கு. இது திட்டமிட்ட சதி, நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். இல்லை இது இயல்பாக நடந்ததுன்னு நீங்கள் கருதினீங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் இது தமிழுக்கு மிகப்பெரிய அழிவுங்கிறதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்க முடியுமா?
நீங்கள் வந்து நான் பல உதாரணம் சொல்லியிருக்கேன். டிஎஸ்பி விஷ்ணுபிரியா சூசைட் நோட் பார்த்தீங்கன்னா ஒரு படித்த டிஎஸ்பி தான். ஆனால் இல்லைங்க, தமிழ் லெட்டரை ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதியிருந்தாங்க.
அவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆ ஆ ஓகே.
தமிழில் எழுத தெரியல அவங்களுக்கு.
ம் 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 ம்
அதாவது அவன் அப்படின்னு சொன்னால் AVAN, இங்கிலீஷ் லெட்டர் கிடையாது,
ம் ம். தங்கிலீஷில் எழுதுறாங்க.
தமிழ் லெட்டரு ஆங்கில எழுத்துக்களில் பயன்படுத்தி எழுதுகிறாங்க.
ம்
டிகிரி முடிச்சுட்டு காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து கலந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பதவிக்கு போன ஒரு பெண்,
ம் ம் ம்
எழுத்தறிவு தமிழில் இல்லை.
ம்.
இது எந்த லிட்ரஸிக்குள்ளே நீங்கள் கொண்டு வருவீங்க? நீங்கள் பேசும்போது என்ன தெரியுமா பேசுகிறீங்க? சார் கேரளாலாம் லிட்ரஸி ரேட்டுன்னு பேசாதீங்க சார், அங்கே வந்து 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு எழுத படிக்க தெரிஞ்சாலே லிட்ரஸிக்குள்ளே கொண்டு வந்துடுறான்.
ம்.
நாங்கள் வந்து ஹையர் எஜுகேஷனில் எங்கள் பர்சன்டேஜ் பாருங்கள், பேசுகிறோமா இல்லையா? தமிழ்நாட்டில் ஹையர் எஜுகேஷன் முடித்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணி வெளில வந்ததுக்கப்புறம், இல்லை வந்து நீங்கள் ஒரு டிகிரி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் தாய்மொழியில் எழுத படிக்க தெரியலன்னா நீங்கள் அதை எந்த லிட்ரஸிக்குள்ளே கொண்டு வருவீங்க?
கரெக்டாக பேசுகிறோம். Correct correct.
இப்போ முரண்பாடு வருதா இல்லையா? உங்களுக்கு இந்த முரண்பாடு புரியுதா? இப்போது தமிழ் எழுத்துக்கள் அறிமுகம் இல்லாத அடுத்த தலைமுறை தமிழர் வாழ்வியலை எங்கே போய் கற்றுப்பாங்க? அவங்களுக்கு ஒரு வாசல் வேணும்ல. டேய் தாண்டா உன் கல்ச்சரு, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு ரிச் கல்ச்சர் நமக்கு இருக்குது, திருக்குறள் இருக்குது, கம்பராமாயணம் இருக்குது, தொல்காப்பியம் இருக்குது, புறநானூறு இருக்குது, அகநானூறு இருக்குது. இதெல்லாம் நம்முடைய வாழ்வியல், நம்முடைய வீரம், நம்முடைய காதல். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன ஒரு தலைமுறை, நம்முடைய அறிவியல் தொழில்நுட்பம், இதெல்லாம் அவனுக்கு எங்கே போய் தெரியும்? இதெல்லாம் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சால் தானே அவனுக்கு ப்ரைடு வரும்.
கரெக்ட்.
இப்போது நீங்கள் அவனை தமிழ் எழுத்துக்களே மறக்க வச்சுட்டீங்கன்னா அவன் எங்கே போய் இந்த பெருமையை அவன் தேடி கண்டுபிடிப்பான்? சார் எல்லாமே கல்வெட்டுகள் இருக்குது, ஓலைச்சுவடிகள் இருக்குது. ஓலைச்சுவடியும் கல்வெட்டும் உங்களுக்கும் எனக்கும் படிக்க தெரில. அதுக்கு நம்ம வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் இது பண்ணுறோம். ஒருவேளை நம்ம எழுத்துக்களே மறந்துட்டோம்னா எங்கே போய் நீங்கள் எதை படிப்பீங்க? உங்களை புத்தகத்தில் இருக்க தமிழை உங்களால் படிக்க முடியாது. அப்போது ஏதோ ஒரு இடத்துல எல்லாமே ஆவணப்படுத்தப்படும். அதை வந்து சொல் மூலமாகவும், text to speech, speech to text, அது எல்லா ஆப்ஷனும் அதுக்குள்ளே இருக்கணும். வெறுமனும் பேச்சு வடிவத்தில் தமிழ் தெரிஞ்சால் கூட அவன் கேட்டு அதுக்கு அந்த பதிலை பெறக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கணும். இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் ஒரு வாயிலை திறப்பதற்காக. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு கருத்துக்கு எனக்கு ஒரு புறநானூற்று பாடல் கொடுன்னு நம்முடைய தமிழ் கேட்கும்போது அது அந்த புறநானூற்று பாடலை கொடுக்கும். அந்த புறநானூற்று பாடலுக்கு உரையும் கொடுக்கும். அந்த புறநானூற்று பாடலுடைய உரையை உங்களுக்கு படித்து காட்டும். அப்போ உங்களுக்கு நம்முடைய புறநானூற்றில் இவ்வளோ பெரிய வீரம் செறிந்த ஒரு வாழ்வு அங்கே இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் மறுபடி தமிழை நோக்கி ஓடி வருவீங்க. இதுதான் இந்த தமிழ் ஏஐனுடைய சிந்தனையினுடைய தொடக்கப்புள்ளி.
இந்த ஐடியாவை வந்து காமக்குடி சார்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்பீங்க.
ஆமாம், அவரு வராரு கெஸ்ட்.
அவர் வராரு கெஸ்ட், தெரியும், அதில் தெரியும், அதான் நீங்கள் சொன்னதுனால தான் கெஸ்ட்டாக வராரு.
<laughs>
அதே மாதிரி ஐஸ்வர்யா வைஷ்யா அவர்கிட்டையும் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான இன்டலெக்சுவல்ஸ். நம்ம பார்த்ததுலேயே காமக்குடிஜியும் சரி, ஏன்னா காசி தமிழ் சங்கத்தில் வந்து யாருக்குமே எப்படி செலக்ட் ஆகுதுன்னு தெரியாது, அதில் யூஸ் பண்ணுறது AI டெக்னாலஜி தான். ஸோ அது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அதனால் அஸ்வினி வைஷ்யாஜி வந்து ஐடிக்கு பண்ண இம்பேக்ட் வந்து பெருசு, ரொம்ப பெருசு.
மிக பெருசு. அவர் திங்கிங் ரொம்ப லேட்டரலாக இருக்கும்.
அவரை கொண்டாட வேண்டிய தருணம் இருக்குது. ஆக்சுவலி அது ஒன்று பண்ணணும் நம்ம.
இல்லை, ரொம்ப ரொம்ப லேட்டரலான,
அது அது நம்ம அது ரொம்ப lateral thinking, easily accessible also,
ரொம்ப அக்சசபிள்.
ரொம்ப ஆக்சசிபிள் தான். ஸோ இவர் ரெண்டு பேர்ட்டையும் இந்த ஐடியா சொல்லும்போது இது எப்படி பார்த்தாங்க? அதே மாதிரி மோடி கிட்ட அது சென்று அடைஞ்சிருச்சா இந்த விஷயம்?
அது தெரியல. பிரதமர் அவர்களுக்கு விஷயம் போயிருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் ரொம்ப கீனாக பார்த்துட்டு இருக்க ஒரு மனிதர். நான் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கும், அது நம்ம உங்களுக்கு தெரியாது, ஆனால் பிஎம் பேசுவார்.
அவருக்கு தெரியும்.
அதனால் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தவிரவும் என்னுடைய ட்விட்டர் பேஜை Narendra modi அவர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம்.
அந்த ஒரு பாக்கியமும் எனக்கு இருக்குது. காமகோடி சார் அவர்களை பொறுத்தவரை நான் தாட்ஸ் ஆன் மன் கி பாத்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் வந்து நான் அவரை கெஸ்ட்டாக கூப்பிட்டு பேச வச்சுருக்கேன். அன்றைக்கி கூட ஒரு ஐஐடியினுடைய ஒரு டைரக்டர் அப்படின்னு இல்லாமல் அந்த கொஸ்டின் ஆன்சர் செஷனில் அவர் அந்த அவருடைய ரெசப்டிவ்னஸ் வந்து ரொம்ப அவ்வளோ.
ம்
அப்போ கூட அவர்கிட்ட கேட்டாங்க, அக்ரிகல்ச்சரில் வந்து AI ல என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அந்த கேள்விக்கு அவ்வளோ பொறுமையாக, அவ்வளோ நிதானமாக, அவ்வளோ அழகாக பதில் சொல்லி எல்லாரையும் கவர்ந்து இழுத்துட்டார் அன்னைக்கு அந்த ப்ரோக்ராம்.
ம் இல்லை, ஆக்சுவலி காமக்கோடிஜியை பற்றி எல்லாருமே சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவரால் வந்து கிளாஸுக்கும் பேச முடியும், மாசுக்கும் பேச முடியும். அது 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 அவருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்றேன்.
இல்லை, அவர் வந்து எப்படின்னா, நான் அவர் வந்து முதல் தடவை சந்திக்கும் பொழுதே ஒரு இன்னும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மாணவன் எப்படி இருப்பாரோ அப்படித்தான் அவர் இருந்தார். ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு மனிதர் மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் அவர்கிட்ட இல்லவே இல்லை. அவர் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட்டுடைய ஒரு அவன் எந்த அளவுக்கு ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட் இருக்கிற ரெசப்டிவ்னஸ் இருக்கும் அந்த அளவுக்கு அது மாதிரி ஒரு மனிதர்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு மனிதர். அதே போல் நம்ம அமைச்சருமே நீங்கள் சொன்ன மாதிரி டவுன் டு எர்த் அவர். நானே அவர்கிட்ட கேட்டிருக்கேன், நீங்கள் உண்மையிலே ஐஏஎஸ்ஸாக இருந்தீங்களா? ஏன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் அவர். அந்த ஆட்டிடியூடு கொஞ்சம் கூட அவர்கிட்ட இருக்காது.
ம்
கன்மேன்லாம் அன்றைக்கி ஏர்போர்ட்டில் போயிட்டுருக்கோம், ராமேஸ்வரத்துக்கு நானும் அவரும் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணுவோம்.
ம்
எதுக்குப்பா ஏர்போர்ட்டுக்குள்ளே எதுக்குப்பா கன்மேன் வந்துட்டுருக்கீங்க?
ம்
ஜனங்க யாராவது நான் என்னை பார்த்து பேசணும்னு ஆசைப்படுவாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா எஸ்டேட் ஆக மாட்டாங்களா, அந்த பக்கம் போயிடுங்க.
ம்
ஏர்போர்ட்டு செக்யூரிட்டி ஜோன் தானே, என்ன இப்போ உங்களுக்கு என்ன பதட்டம், டென்ஷன் ஆகாதீங்க, அங்கே போய் ரிலாக்ஸ்டாக அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு மனிதர்.
ம்
அது மாதிரி என்ன சொல்கிறது, எப்படி தான் Narendra modi அவர்கள் வந்து இந்த அமைச்சர்களை இந்த மாதிரியான தங்கங்கள் வைரங்கள் எல்லாம் வந்து எப்படி எடுத்து சேர்த்து கோத்து வச்சிருக்காருன்னு நான் நினச்சி ஆச்சரியப்படுவேன்.
இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த திருக்குறளுக்கு உதாரணம் Narendra modi அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு ஆட்கள். அதே போல் அவர் யோசிச்சுக்கிட்டே இருப்பார், லேட்ரல் அப்படி யோசிப்பார். அதே போல் நியூ ஐடியாஸ்க்கு வந்து அவ்வளோ தூரம் அவர் வந்து காது கொடுத்து கேட்பார். அப்படித்தான் இந்த விஷயத்தை வந்து இது வந்து நம்ம ஒரு 4 மாதம் நடத்தி ஒரு ஒரு டெஸ்ட் முடிச்சிட்டோம்.
சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்டிங் முடிச்சு
அப்புறம் தான் வந்து நம்ம இதை அடுத்து வெளியிலே சொன்னேன் நான். ஏன்னா இது நிறைய பேர் என்னை பயமுறுத்துனாங்க.
எல்லாம் முடியாது.
ஆமாம், இதில் என்ன எந்த இடத்துல பயமுறுத்துனாங்கன்னா, ப்ரீ ட்ரைன்டு மாடல் இல்லாமல் பண்ண முடியாதுன்னாங்க. ஸ்க்ராட்ச்லேருந்து நீங்கள் பண்ணவே முடியாது. நான் வந்து இண்டிஜினியஸாக பண்ணணுங்கிறது என்னுடைய நோக்கம். இண்டிஜினியஸ்னால் நீங்கள் எந்த ப்ரீ ட்ரைன்டையும் ஓப்பன் சோர்ஸ் கூட போகக்கூடாது, அதானே?
கரெக்டு.
ப்ரீ ட்ரைன்டு மாடலோ இல்லை டூலோ எடுத்துக்கவே கூடாது. நான் ஸ்ட்ரிக்டாக நான் வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து பண்ணுறோம். அப்போ வந்து நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, இது சாத்தியம் இல்லை இது அப்படின்னு. நாங்கள் என்ன சொன்னோம், இல்லை இது வந்து இந்தியாவிலே இண்டிஜீனியஸாக இதை பண்ணலன்னா நான் பண்ணுற பர்பஸே இல்லை, பர்பஸே சர்வ் ஆகாது ஒன்று. ரெண்டாவது, AI வந்து உலகத்தை AI ஆளப்போகிறது என்று சொன்னால் அந்த AI India ஆள வேண்டும், அவ்வளோதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போது இதை நாங்கள் முதல்ல பண்ணி ஓரளவு டெஸ்ட்லாம் முடித்து இவங்ககிட்டலாம் அதை சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து இதை வெளியிலே சொன்னோம். இவங்க 2 பேருக்குமே என்னென்னா, அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கும் சரி, காமக்கோடி சார் அவர்களுக்கும் சரி, இவங்க 2 பேருக்குமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவ்வளோ பிடிக்குமோ அதை விட தமிழ் அதிகமாக பிடிக்கும்.
தமிழ் ரொம்ப பிடிக்கும்.
பர்சனலாக எனக்கு தெரியும் இவங்க 2 பேருக்கும் தமிழ் எவ்வளோ பிடிக்கும், இவங்களுக்கு எவ்வளோ மோகம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ இந்த விஷயம் அவங்க 2 பேருக்குமே ரொம்ப நேச்சுரலாகவே பிடிச்சது. பை the வே, நேற்று நான் கவர்னர், Tamil Nadu கவர்னரை பார்த்தேன்.
அவருக்கு தமிழ் மேலே பயங்கர இன்ட்ரெஸ்ட்.
அவர் வந்து லிட்ரலாக சந்தோஷத்தில் குதிக்கலை, அவ்வளோதான், ஓப்பனாக சொல்கிறேன். அவ்வளோ சந்தோஷப்பட்டார். எனக்கு வந்து இந்த ப்ராஜெக்டுடைய ஒவ்வொரு அப்டேட்டையும் எனக்கு இன்டிமேட் பண்ணுங்க அப்படின்னே சொன்னார்.
ம் ம்
ஒவ்வொரு அப்டேட்டையும் இன்டிமேட் பண்ணுங்க எங்கள் சைடில் இருந்து. ஏன்னா கவர்னர் அலுவலகம் நமக்கு தெரியாத பல விஷயங்களை இப்போ கம்பராமாயணத்துக்கு உரை முழுசும் போட்டிருக்காங்க.
போட்டுட்டு இருக்காங்க தெரியும். ஆமாம்,
நமக்கு தெரியாத பல தமிழ் சார்ந்த முன்னெடுப்புகளை கவர்னர் அலுவலகம் பல ஆராய்ச்சி கட்டுரைகள், அறிவியல் ஆராய்ச்சி புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறது. பல தமிழ் அறிஞர்களுக்கு மேடை அமைத்து கொடுத்துருக்கிறது. அவர்களுக்கு வந்து நிதியுதவி செய்து புத்தகங்களை வர வைத்திருக்கிறது. இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கு. எங்கள் அலுவலகத்தினுடைய கவர்னர் அலுவலகத்தினுடைய தமிழ்துறை உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் பண்ண தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி தமிழ் ஆர்வலர்கள் இதை வந்து, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் பிஜேபிக்கு ரிலேட்டடாகவே, நீங்கள் இந்த கவர்னரே நீங்கள்லாம் பிஜேபி தானே சேர்த்துடுறீங்க, அதனால் அப்படி நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக என்னென்னா, இது வந்து அரசியல் அப்பாற்பட்ட ஒரு, ஏன்னா தமிழ் அப்படிங்கிற போது இது உலகத் தமிழர்கள் அத்தனை பேருக்குமான ஒரு நிகழ்வு, ஒரு சொத்து. இது எல்லாருக்கும். அதனால தான் நம்ம வந்து யூசர் எண்டில் பேமெண்ட் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் வேறு சில விஷயங்களை தான் நம்ம இன்கம் எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்கோம் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு. ஸோ that வந்து இது மக்களுக்கானது, இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இப்போ வந்து திமுகவில் இருக்கிற தமிழ் ஆர்வலர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகங்களோ ஏதோ தராங்கன்னா கண்டிப்பாக நான் திறந்த மனதோடு நான் அதை ஏற்றுக்கொள்வேன். இது வந்து அரசியல் தாண்டி அனைத்து தமிழர்களுக்குமானது.
சார், நிகழ்ச்சி வருது, நீங்களே மக்களை இன்வைட் பண்ணிடுங்க. நீங்களே ஸ்ட்ரைட்டாக மக்களை வந்து இன்வைட் பண்ணிடுங்க.
ரொம்ப சந்தோஷம். நம்முடைய தமிழ் தாய்க்காக, நம்முடைய தமிழுக்காக ஒரு செயற்கை நுண்ணறிவு, அதனுடைய அந்த திட்டத்தினுடைய துவக்க விழா வருகிற ஜூன் 10ஆம் தேதி சென்னை ஐஐடி ரிசர்ச் பார்க்கில் மாலை 4 மணி அளவில் துவங்கி நடக்க இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களும், மலேசியாவிலிருந்து தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அவர்களும், சென்னை ஐஐடியினுடைய டைரக்டர் ப்ரொஃபஸர் காமகோடி அவர்களும், லண்டன் சிட்டி கவுன்சிலர் பாப்பா வெற்றி அவர்களும் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்கிறார்கள். உங்கள் அனைவரையும் இந்த தமிழுக்கான ஒரு நிகழ்விற்கு வரவேற்பதில் நான் பெருமை கொள்ளுகிறேன். அனைவரும் வாருங்கள். நன்றி.